Welcome to our SM craft and gardening. இங்க பாருங்கள், இது வந்து நெய் மிளகாங்க. அது குடமிளகா மாதிரியே இருக்கும், ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், மணி மணியாக இருக்கும் இதனுடைய காய். பாருங்களேன், இருக்கு. இது காய் வந்து அப்படியே நம்ம மணி கோத்தா மாதிரி வரிசையாக ஒவ்வொரு இனுக்குக்கு இனுக்கு அப்படியே வைக்கும் பாருங்கள். இந்த இதில் வச்சுருக்கு, இந்த இதில் வச்சுருக்கு. இதனுடைய பழத்தை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், இதுக்கு மேலே இது பெருக்காது, இவ்வளோ தான். இதுதான் காயே. இதையே வந்து கொஞ்ச நாள் ஆனோன்னா அப்படியே பழுத்துரும், இதுக்கு மேலே பெருக்காது இது. இதுதான் இதனுடைய பழம். ஆனால் கொஞ்சம் கூட காரமே இருக்காதுங்க இதில், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், காரமே இருக்காது இந்த மிளகா. சும்மா கூட சாப்பிட்றலாம் அந்த பழத்தை, சுத்தமாக காரமே இருக்காது இந்த மிளகாவில். நான் வந்து இது செடி ரொம்ப நம்ம இது பொழைக்கிறதே கஷ்டம், இது ரொம்ப முளைக்காதுங்க, அதனால் இப்போ தான் ஒன்றுன்னு வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு நர்சரியில் சொன்னாங்க. சரி, நான் வந்து விதைனாச்சும் கொஞ்சோண்டு கொடுங்க அப்படின்னா அப்புறம் அவங்ககிட்ட கொஞ்சோண்டு கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டேன். ஒரு 25 விதை போட்டு கொடுத்துருப்பாங்க, போட்டேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே முளைக்கல. ஒரு 4 செடி மட்டும்தான் முளைச்சிது. இது ஒன்று இதுங்களா, இதோ பாருங்க, இது ரெண்டாவது செடி. இதெல்லாம் இனிமேல் பழுக்கிற ஸ்டேஜ் இது. அவ்வளோதான் இது காயே. இதுக்கு மேலே இது வந்து பெருக்காதுங்க. இது கொஞ்சம் பெருசாக போகும். இதுதான் அதிகபட்சம் அதோட வளர்ச்சியே இவ்வளோ தான். ஆனால் எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள், நிறைய காய் வச்சுருக்கு. சின்ன செடி தான் அது இருக்கு பாருங்க, இவ்வளோ தான் செடியே, ஆனால் நிறைய காய் வச்சுருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு 2 நாளில் இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிரும். நிறைய பூ வச்சுருக்கு. பூ வச்சுட்டு அது அதுலேயுமே பிஞ்சு வச்சுருக்கு பாருங்க. இது ரெண்டாவது செடி. இது மாங்கன்று ஒரு மாங்கொட்டை போட்டிருந்தேன், அது முளைச்சிருக்கு அந்த பேக்லேயே. இது எவ்வளோ தூரம் ஹைட் வளருதுன்னு தெரில. ஆனால் இதில் வந்து ஒரு செடி வச்சேன். இது இப்போ தான் வந்து துளுக்கலாமா வேண்டாமான்னு பார்க்குது ரொம்ப. ஆனால் அந்த வைக்கிற ஸ்டேஜ் அந்த இதில் தான் ஒரு சின்ன பேக்கில் போட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக நட்டு வச்சேன். இது வந்து இது நாலாவது செடி. இது 4 விதை தான் மொத்தமே முளைச்சிருக்கு. ஆனால் இது ரெண்டுமே முளைக்கல சரியாக. இது ஆனால் இது கொஞ்சம் தழைஞ்சு வருது. ஆனால் இது என்ன செய்யுதுன்னு தெரில. ஆனால் அந்த 2 செடியும் நல்லா காய்க்குதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, பாய். இப்போ இதுலேயுமே பாருங்கள், பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவுமே அடுத்தது காய்ச்சிரும்.